கீழத்தூவல் மண்ணில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்டவர்களை ஒரு இடத்திலே அழைத்து வந்து அதிலே தேவர் பட்டம் என்ற பெயரை பின்னால் போட்டு தாங்கி நின்ற சில பேரை காவல்துறை தனியாக பிரிக்கிறது. காவல்துறை அயோக்கிய துறை அந்த ஐந்து பேரை சுட்டுக்கொள்வதற்கு முன்னால் அம்மாசி என்கிற ஒருவரிடத்திலே பாய் கொண்டு வா என்று வாயிலே துணியை கட்டியதோடு மட்டுமல்லாமல் தாவாக்கி கீழே இருந்து தலைக்கு பெல்ட்டு போட்டு கட்டி இரண்டு கைகளையும் பிணைத்து கால்களில் சங்கிலியை இட்டு இறுக கண்ணை கட்டி அந்த ஏரி கரையில் தேவர் சமூகம் என்று கங்கணம் கட்டிய காமராசர் ஆட்சி காவல்துறை தேவர் என்கிற அடையாளத்தோடு பட்டங்களோடு புனைப்பெயரோடு திரிகிற எவராக இருந்தாலும் சுட்டுத் தள்ளுங்கள் என்கிற உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். காமராசருக்கும் பக்தவச்சலத்திற்கும் இடையே நடந்த அரசியல் பகையால் பசும்பொன் திருமகனாரையும் பகைத்து கொள்ள வேண்டிய தேவை காமராசருக்கு ஏற்பட்டது. இந்த பகைமைதான்.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பிரபல பத்திரிகையாளர் முகிலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத இன அழிப்பு சம்பவமாக வந்து கீழத்தூவல் படுகொலையை பற்றி பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அந்த கீழத்தூவல் படுகொலையில் நடந்த சம்பவங்கள் என்ன சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பதினாலாம் தேதி செப்டம்பர் மாதம் அதிகாலை பொழுதுகள் அழகாய் விடிந்து கொண்டிருக்கிற நேரம். சேவல் கூவி விடியாத பொழுதை கூவில் கூவி விடிய வைத்தது. அதிரும் பூமிகளில் ஆக்ரோஷங்கள் நிறைந்த புண்ணிய தேசமாம் ராமநாதபுரம். ராம்நாடு ஜில்லாவாக ஒரு காலத்தில் விளங்கியது. வேலுநாச்சியார் தன் படை கொண்டு ஆங்கிலேய படையை எதிர்த்து வீரம் செறிந்த போர் மரபுகளை உருவாக்குவதற்காக சிவகங்கை சீமையை ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருது பெரிய மருதுவிடம் அடைக்கலம் புகர வேண்டும் என்று கருதிய வேலுநாச்சியார் அவர்கள், இல்லை இல்லை, திண்டுக்கலை ஆண்டு கொண்டிருக்கிற ஆற்காடு நவாப் படைகளிடமே தஞ்சமடைந்து விடலாம் என்று தன் கணவர் முத்துவடுகநாதர் இறந்ததற்கு பிறகு தன் கைக்குழந்தையோடு திண்டுக்கல் மாநகரில் தஞ்சமடைந்த வேலுநாச்சியார் உலாவிய புண்ணிய தேசம். பசும்பொன் திருமகனார் நேதாஜி அவர்களை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டங்களை நடத்தி இந்த மக்களிடத்திலே இந்திய எழுச்சியை எழுச்சியுறச் செய்ய வேண்டும் என்று கருதிய பரமக்குடி மண்ணில் இதையெல்லாம் தாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் புதுக்கோட்டை சமஸ்தானத்திற்கு வந்துவிட்டு சிறிது காலம் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று கருதிய ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற கீழத்தூவல் என்கிற ஊரில்தான் அவர் இளைப்பாறுகிற வரலாற்று உண்மையும். கீழத்தூவல் என்பது தமிழிலே பொருது பொருத்துவோமேனால் பனை ஓலை கடிதங்கள் முடிந்ததற்கு பிறகு, பனை ஓலை சித்திரங்கள் வரையப்பட்டதற்கு பின்பு கீழத்தூவல் கிராமத்தில்தான் அந்த பனை ஓலைகளை எழுதுகிற அச்சாணிகளை கொண்டு அடித்து தமிழ்நாடு முழுவதும் பரப்பிய பெருமை கீழத்தூவலுக்கு உண்டு. ஆகையால் தான் கீழத்தூவல் என்கிற அந்த பெயரை தாங்கி நிற்கிற அந்த கிராமம். இரண்டு பெரிய கட்சிகளுக்கிடையே நடைபெற்ற ஒரு யூகோ ஃபோர், ராஜாஜி அவர்களுக்கும் காமராஜர் அவர்களுக்கும் நடந்த பகைமை. காங்கிரஸை வளர்த்தெடுக்க காமராஜர் ஒருபுறம் போராடுகிறார், ராஜாஜி இன்னொரு புறம் அதே காங்கிரஸை வளர்ப்பதற்காக முயன்று கொண்டிருக்கிறார். இருவருக்குள்ளும் சாதிய கண்ணோட்டம் மேலோங்கி நிற்கிற காரணத்தால் பழிதீர்க்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய பங்களிப்பை இரண்டு மாபெரும் தலைவர்கள் அந்த மண்ணில் விதைத்தார்கள். பசுமை வயற்பரப்பாய் கொண்டிருக்கிற அழகான ஓடைகள் ஓடி வந்து குழுமியிருக்கிற மிகப்பெரிய ஏரிகளுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கிற கீழத்தூவல். காங்கிரஸ் சார்பில் காமராசருக்கும் பார்வர்டு பிளாக் என்கிற கட்சி பசும்பொன் திருமகனாருக்கும் இடையே நடைபெற்ற போர் ஒரு பெரிய அக்கிரமத்தை ஆணவத்தில் கூத்தாடியது காவல்துறை. அந்த அற்புதமான கீழத்தூவலில் சாதியின் பெயரை பின்னால் போட்டுக்கொண்டு இருந்த சில தமிழர்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. கீழத்தூவல் அதிகாலை பொழுதுகள் விடிந்ததற்கு பிறகு பகலில் வயற்பரப்புகளில் வேலை செய்ய சென்ற தமிழர்கள் இரவில் அசதியோடு வந்து கண்ணுறக்கம் செய்து கொள்ளலாம் என்று இளைப்பாறுகிற இடமாக கீழத்தூவல் இடம்பெற்றிருந்த நேரத்தில் கர்ம வீரர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டு பள்ளிக்கூடங்களை உருவாக்கிய பண்பாளர் காமராசர் அவர்கள் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுவதற்கு காரணமாக இருந்தார் என்று கீழத்தூவல் மக்கள் குற்றம் சாட்டிய வரலாறும் இடம்பெறுகிறது. காமராசர் அவர்கள் கட்டவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறைகளில் ஐந்து தமிழர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகுகிறார்கள். கீழத்தூவல் மண்ணில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்டவர்களை ஒரு இடத்திலே அழைத்து வந்து குழுமியிருக்கச் சொன்னார்கள். அதிலே தேவர் பட்டம் என்ற பெயரை பின்னால் போட்டு தாங்கி நின்ற சில பேரை காவல்துறை தனியாக பிரிக்கிறது. மற்றவர்களை ஒரு பள்ளிக்கூட கல்வி நிறுவனத்தினுடைய கூடத்திலே கொண்டு போய் அடைத்து சித்திரவதைக்குள்ளாக்குகிறார்கள். ஐந்து பேரை தனியாக பிரித்து என்ன எதற்கு என்று யாரிடமும் கேட்காமல் அழுகுரல் கேட்கிற அவலச்சத்தம் ஒரு பக்கம், கூடியிருக்கிற கூட்டம் குரல் எழுப்புகிற ஒரு பக்கம், சாதிய மேதாவிகள் ஒரு பக்கம், அனைவரும் சேர்ந்து காவல்துறைக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பி வருகிற கீழத்தூவலில் அரச பயங்கரவாத கட்டமைப்பு அவிழ்த்து விடப்பட்டது. அந்த அவிழ்ப்பின் முறையே அன்றைக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரிக்கரையில் புளியமரம் கல்லுக்கட்டிக்கேணிக்கு அருகிலே ஐந்து தமிழர்களை தனியாக பிரித்த காவல்துறை அயோக்கிய துறை அந்த ஐந்து பேரை சுட்டுக்கொள்வதற்கு முன்னால் அம்மாசி என்கிற ஒருவரிடத்திலே பாய் கொண்டு வா என்று காவல்துறை உத்தரவிடுகிறது. ஐந்து பாய்களை அவன் எடுத்து வருகிறார். மக்கள் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியதற்கு பிறகு, அழுகுரல் கேட்டதற்கு பிறகு, பள்ளிக்கூடத்தில் அடைத்து வைத்திருந்த அனைத்து மக்களையும் பாதுகாப்பாக வெளியிலே விடாமல் இரண்டு பூட்டுக்கள் போடப்படுகிறது. வெளியிலே சுமார் இருபத்தி ஆறு காவலர்கள் குமிக்கப்படுகிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் டவுசர் போட்ட ஒரு காவல்துறை குண்டாந்தடியர்களாக தடிகளை கையிலே வைத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்தை சுற்றிலும் காவலர்கள் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. ஓடையாய் ஓடி வந்த அற்புத அந்த ஏரிக்கு அருகில் கரையிலே கொண்டு போய் நிறுத்தி காவல்துறை தவசி பாண்டி, செகநாத், வாத்து என்கிற சிவமணி, சித்திரவேலு, கூழ் என்கிற முத்துமணி ஆகியவரை வாயிலே துணியை கட்டியதோடு மட்டுமல்லாமல் தாவாக்கி கீழே இருந்து தலைக்கு பெல்ட்டு போட்டு கட்டி இரண்டு கைகளையும் பிணைத்து கால்களில் சங்கிலியை இட்டு இறுக கண்ணை கட்டி அந்த ஏரி கரையில் கொண்டு போய் நிறுத்தி முட்டு போட வைத்தது தமிழ்நாடு காமராசர் அரசனுடைய கைக்கூலிகளான காவல்துறை. திட்டமிட்டு ஏதோ அரங்கேறமாக போகிறது. அழுகுரலும் ஓலக்குரலும் ஒரு பக்கம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கீழத்தூவல் மக்கள் ஒருவரும் வெளியிலே நடமாட முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் ஆடு மாடுகளை கூட அவிழ்த்து விட முடியாத சூழல், கோழிகளை கூட கூண்டிலே அடைக்க முடியாத ஒரு சூழல். அங்கே குவிந்திருந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஆடுகளை பலியிட்டார்கள். முதலில் தெருக்களில் தீ வைத்து கொளுத்தினார்கள். விவசாயம் விளைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நெற்பயிர்களுக்கே தீ வைத்து கொளுத்திய கொடூர முகங்கள் காவல்துறை. எவரும் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு தப்பித்தால் கண்டதும் சுடுவதற்கு உத்தரவு போட்டிருக்கிறது காவல்துறை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? பதினான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பொதுத் தேர்தல். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதியிலே பசும்பொன் திருமகனார் போட்டியிடுகிறார். முதுகுளத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பசும்பொன் திருமகனார் போட்டியிடுகிறார். இதிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறுகிறார். முதுகுளத்தூர் இடைத்தேர்தலிலே தோல்வி அடைகிறார். இந்த தோல்விக்கு காரணம் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை உணர்ந்த பசும்பொன் திருமகனார் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு காரணம் தேவர் சமூகம் என்று கங்கணம் கட்டிய காமராசர் ஆட்சி காவல்துறை மிக கொடூரமாக காங்கிரஸ் இந்த மண்ணிலே வேற எந்த இயக்கமும் தோன்றிவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு பார்வர்ட் பிளாக் கட்சியை தடை செய்வதற்கும் பார்வர்ட் பிளாக் கட்சியை அழிப்பதற்குமான முயற்சியை முன்னெடுத்ததுதான் இந்த மாபெரும் படுகொலைகள் நடத்துவதற்கு பின்னணி காரணங்களாக அமைந்து போனது. ஜவஹர்லால் நேரு அவர்களே பசும்பொன் திருமகனாரை படுகொலை செய்ய வேண்டும் என்கிற ரகசிய உத்தரவு போட்டதற்கு பிறகும் கூட முதுகுளத்தூர் இடைத்தேர்தலில் வெற்றி தோப்புடு பெருமாள் தேவர் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு பிறகு அந்த தொகுதியிலே கிருஷ்ணபள்ளர் என்கிற காங்கிரஸ் பேரியக்கவாதி தோல்வி அடைகிறார். ஆத்திரம் கொண்ட காமராசர் அவர்கள் அடக்குமுறைகளை ஏவி விட வேண்டும், இந்த ஃபார்வர்ட் பிளாக் என்கிற இந்த பேரியக்கத்தை ஒழித்தாக வேண்டும், நேரு நம்மளுக்கு இட்டிருக்கிற கட்டளைப்படி இந்த விஷயத்தை முடித்தே ஆக வேண்டும் என்று கருதிய காரணத்தால் காமராசர் ஆட்சியில் பக்தவச்சலம் என்பவர் இராணுவ காவல்துறை மந்திரியாக இருந்த காலகட்டத்தில் காவல்துறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. ஐந்து தமிழர்கள் கீழத்தூவல் ஏரிக்கரையில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். குற்றியரும் குலையுருமாக கிடந்த ஐந்து உடல்கள், இரத்த சகதியில் உழன்ற உடல் உடல்கள், செய்வதறியாமல் திகைத்த மக்கள், பள்ளிக்கூடத்திற்குள் அடைபட்டிருக்கிற அத்தனை பேரும் வெடிகுண்டுகளால் வீசி கொல்லப்படுவோமோ என்கிற அச்சத்தில் இருந்த மக்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று பசும்பொன் திருமகனார் அவர்கள் பலகட்ட யோசனைகளுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் மலிந்து கிடக்கிறது, நேதாஜி விஷயத்தில் காங்கிரஸ் வெவ்வேறு நிலைகளை கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் மாவட்ட ஆட்சியராக ராமநாதபுரம் ஜில்லாவில் சி we are Panicker அவர்களும் காவல்துறை மாவட்ட அதிகாரியாக சேம்ஸ் அவர்களும் பணியாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் இனிமேலும் இந்த தேவர் என்கிற அடையாளத்தோடு பட்டங்களோடு புனைப்பெயரோடு திரிகிற எவராக இருந்தாலும் சுட்டுத் தள்ளுங்கள் என்கிற உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். கீழத்தூவல் அதற்கு மையப்புள்ளியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த கீழத்தூவலில்தான் கண்களை கட்டி கைகளை கட்டி ஐந்து பேரை இழுத்து கொண்டு போய் ஏரிக்கரையிலே சுட்டு கொன்று அந்த ஐந்து உடல்களை காவல்துறை இதுவரை எங்கே எடுத்துச் சென்றது என்று கூட தெரியாமல் அந்த ஐந்து உடல்களையும் கொண்டு போன திசை தெரியாமல் மக்கள் பதறுகிற அவலச்சூழல்தான் கீழத்தூவலில் ஏற்பட்டது. கீழத்தூவல் மக்கள் இன்றைக்கும் கனந்த நெருப்பாக உழன்று கொண்டிருக்கிற ஒரு செய்திதான் இந்த ஐந்து பேர்களாக இருக்கிற தவசி பாண்டி அவர்களும் ஜெகநாத் அவர்களும் பாத்தி என்கிற சிவமணி அவர்களும் சித்திரவேல் என்கிறவரும் கூழ் என்ற முத்துமணி அவர்களுக்கும் ஒரு நினைவு மண்டபத்தை நாம் கட்டியாக வேண்டும் என்று இன்றைக்கும் அந்த மக்கள் குரல் எழுப்பி வருகிறார்கள். ஆனால் இறந்து கிடந்த அந்த ஏரிக்கரை இடத்தில் அவர்கள் ஏற்ற வசதிக்கு ஏற்ப ஒரு நாலு சதுர கட்டையை கட்டி ஐந்து கற்களை ஊன்றி அவர்கள் கடவுளாக்கப்பட்டார்கள் என்கிற சிந்தனையோடு அந்த மக்கள் அந்த ஐவரையும் கடவுளாக கும்பிட்டு வருகிற கண்கொள்ளா காட்சிகள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு சாதியத்தின் பின்னால் இயங்கக்கூடிய சில பேர் கட்சிகளை காப்பாற்ற வேண்டும், அரசியலை முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே கட்டவிழ்த்து விடப்பட்ட கீழத்தூவல் கலவரம் வரலாற்றில் என்றைக்கும் மறக்க முடியாதவை. இன்றளவும் பேசப்படுகிற அந்த கீழத்தூவல் மக்கள் எந்த காலகட்டத்திலும் காங்கிரஸ் தனது கிராமத்திற்குள் வந்துவிடக்கூடாது என்பதிலேயே கவனமாக இருக்கிறார்கள். காமராசர் எவ்வளவோ விடயங்களை இந்த தேசத்திற்கு வழங்கி தந்தாலும் அவரது ஆட்சி காலத்தில் நடைபெற்ற சொல்ல முடியாத துயரங்களை தந்த கீழத்தூவல் காட்சி, அந்த கொலைகள காட்சி காமராசருக்கு ஒரு கருப்பு புள்ளியாகவே அமைந்திருக்கிறது. காமராசருக்கும் பக்தவச்சலத்திற்கும் இடையிலே காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஒரு பெரிய போர் வெடித்தது. காமராசர் அவர்கள் பசும்பொன் திருமகனார் அவரை சந்தித்த போது கூட நட்பு பாராட்டி அந்த நட்புறவை வளர்த்தார். பசும்பொன் திருமகனார் அவர்கள் காமராசர் அவர்களுடைய தாயாரிடத்திலே போய் கேட்கிறார், காமராசர் அவர்கள் தேர்தல் களத்திலே நிற்க வேண்டும், அவருக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்கள், நீங்கள் வைத்திருக்கிற இந்த வீட்டை அவரது பெயருக்கு மாற்றி விடுங்கள் என்று சொன்னபோது அந்த தாயார் சொன்னார், அவன் ஊர் சுற்றுகிறான், உலகம் சுற்றுகிறான், இருப்பது ஒரு இடம்தான், இதையும் அவன் பெயரிலே எழுதி வைத்து விட்டால் நான் என்ன செய்வது என்று கேட்டபோது காமராசர் அவர்கள் தேர்தல் களத்திலே வந்து நிறுத்துவதற்கு நிற்பதற்கும் பேருதவியாக அமைந்தவர் பசும்பொன் திருமகனார். அதோடு மட்டுமல்ல, அவர் காங்கிரஸிலே குலோச்சு இருந்த காலகட்டத்தில் பசும்பொன் திருமகனார் செய்த சேவைகள், அவருக்காக அர்ப்பணிப்பு செய்த அற்புத தலைவன் பசும்பொன் திருமகனார். அந்த பசும்பொன் திருமகனாரை பிற்காலத்தில் எதிர்க்க வேண்டிய சூழல் காமராசருக்கும் பக்தவச்சலத்திற்கும் இடையே நடந்த அரசியல் பகையால் பசும்பொன் திருமகனாரையும் பகைத்து கொள்ள வேண்டிய தேவை காமராசருக்கு ஏற்பட்டது. இந்த பகைமைதான் கீழத்தூவல் மக்களில் ஐந்து பேர் படுகொலைக்கு காரணமாக அமைந்தது. இன்றளவும் அரசியல் தளங்களில் இது போன்ற காழ்ப்புணர்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ந்ததின் விளைவாகத்தான் தருமபுரி மாவட்டம் நாயக்கன் கொட்டாய் கலவரமும் அங்கே ஏற்பட்ட இரண்டு படுகொலைகளும், அதோடு மட்டுமல்ல மரக்காணம் கலவரமும், இது சாதிய போக்குகளால் இன்றைக்கும் இந்த பூமியில் தெளித்து விடப்பட்டிருக்கிற சாதிய கொடுமைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். கீழத்தூவல் வரலாறு என்பது மறக்க முடியாது. ஆனால் இன்றைக்கும் சாதிகளை ஒழிக்க முடிந்ததா, சமத்துவத்தை நிலைநாட்ட முடிந்ததா என்றால் இல்லை. காரணம், ஆளுகிற அரசியல் கட்சிகளும் அதிகார வர்க்கமும் சாதிய எண்ணத்தோடும் சாதிய மனப்போக்கோடும் தமிழ்நாட்டில் உலாவி வருகிற காரணத்தால் தான் கீழத்தூவல் மக்கள் ஐந்து பேர் படுகொலைக்கு காரணமான காவல்துறை எப்படி அன்றைய போக்கில் நிலைநாட்டியதோ அதே போக்குதான் இன்றைக்கும் காவல்துறை சாதிய வன்மங்களை தூண்டிவிட்டு கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு, Tamil தேசியம் சாதிக்குள் சிக்குண்டு கிடக்கிறது. அதை உடைத்தெறியப்பட வேண்டுமானால் நாம் ஒவ்வொருவரும் தமிழராய் இணைய வேண்டும் என்பதுதான் சரித்திரமாகும். இல்லையேல் அது தரித்திரமாகும் என்பதை கவனத்தில் இழுத்து கொள்ள வேண்டும். இனி ஒரு கீழத்தூவல் வரலாறு எழுதிவிடக்கூடாது. நன்றி.